குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நம்ம Sakthi Peedam வாயிலாக கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியை நாம் பார்க்குறோம். இன்னைக்கு நவம்பர் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பலன்களை பார்க்க போறோம். நீங்க புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. ரெகுலரா வந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க உங்களுடைய மாத பலன்கள் அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல எழுதுங்க. எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு இது பயன் தரும். சரி, இப்போ நம்ம பலன்களுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி உங்க கிரக நிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வக்ர நிலையில இருக்காருங்க. இந்த மாத இறுதியில் தான் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ கடந்த 3 மாதங்களாகவே பொருளாதாரத்தில் ஒரு நிலையில்லா தன்மை இருக்கும். அதாவது பொருளாதாரம்னா கையில் சேலரி வர்றது, வீட்டில் ஆகிற செலவு, திடீர் தேவைகளுக்காக பணம் தேவைப்படுறது, கடன் வாங்குறது, இந்த கடன் திருப்பி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் திடீர் திடீர்னு வர்றது, திடீர் திடீர்னு போகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தது. பொதுவாகவே ஏழரை சனியினுடைய கடைசி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கும்பராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் கையில் பணத்தட்டுப்பாடு இருந்தது. திடீர் பண வரவுகள் இருந்தாலும் கூட எதிர்பார்க்காத செலவுகளும் வந்து அந்த பண வரவு வந்துட்டு பெருசாக பிரயோஜனம் இல்லாத மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருந்தது கடந்த ஒரு மாதமாக. அதே போல் ஏதாவது சொத்து அல்லது வண்டி அல்லது ஏதோ ஒரு நகை, இந்த மாதிரி ஏதோ ஒன்று விற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட இந்த 3 மாதங்களில் சில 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 சந்தர்ப்பங்கள், சில நிர்பந்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்படிலாம் ஆயிருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த மாதம் அதனுடைய முடிவு. ஸோ பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். சரிங்களா? நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏற்றம் இருக்கும். திடீர்னு பணம் வரும், திடீர்னு செலவு வரும், அந்த விஷயங்கள் போயிடும். வருமானம் ஸ்டேபிளாக இருக்கும் இந்த மாதம் இறுதியில் ஒரு 15ஆம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதே மாதிரி பேசுகிற வார்த்தையால் சிலரை காயப்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த ஒரு 2-3 மாதத்தளவில் ஏதாவது பெரிய சண்டை, வாக்குவாதம் அந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா அதுவும் இப்போ தீந்துடும். உறவுகள்கிட்டையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பல்லு வலி, டான்சில்ஸு, தொண்டை பகுதியில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் கொஞ்ச நாளாக நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இப்போ கொஞ்சம் சரியாயிடும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு உங்களுடைய வக்ரசனியினுடைய பார்வை இருக்கனால இந்த கிட்னியில் வந்துட்டு கல், தண்ணி சரியாக குடிக்காமல் யூரின் ப்ராப்ளம், இந்த பித்தப்பையில் இந்த மாதிரி இந்த அடைப்புகள் சம்மந்தப்பட்டு யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ கும்பராசி லக்னத்தில் அவங்களுக்கு இந்த மந்த்து பாதிக்கு மேலே நல்ல ரிலீஃப் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, மருந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மந்த் எண்டுக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்கள் மேலே அவப்பெயர் ஏற்படுத்தப்பட்ட அது வேலை பார்க்குற இடத்துலையோ சொந்தத்துலேயோ அல்லது மனைவி வீட்லேயோ கணவன் வீட்லேயோ உங்கள் மேலே ஒரு கெட்ட பேர், ஒரு நெகட்டிவ். ஆனால் உங்கள் முன்னாடி சொல்லலை, உங்களுக்கு பின்னாடி சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரிய வந்து ரொம்ப அவமானமாக சங்கடமாக இருந்தது. அந்த மாதிரி இருந்த கஷ்டங்கள் இந்த மாதம் உங்கள் முன்னாலேயே கிளியர் ஆகும். எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் முன்னாடியே ஒருத்தங்க இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்து ஒரு முடிவு வைப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து மனசு கொஞ்சம் நிம்மதி அடையும். ஸோ அந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த மாதத்தில் இருக்குது. சனியினுடைய இந்த வக்ரத்தன்மை அஷ்டமத்திற்கும் ரெண்டாம் இடத்திற்கும் கனெக்ஷன் ஏற்படுத்துறதுனால கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் நிதானம் தேவை. இப்போ வந்து இந்த மந்த் எண்டில் வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட 8ஆம் இடத்திற்கு மாங்கல்ய ஸ்தானத்திற்கு சனியின் நேரடி பார்வை இருக்கிறதுனால புதுசாக திருமணம் பண்ணுறவங்க கொஞ்சம் இந்த டைமில் திருமணத்தெல்லாம் நல்லா பொருத்தம் பார்த்துக்கிட்டு டைம் பார்த்துக்கிட்டு பண்ணுங்கள். ஏன்னா பொதுவாக கோச்சாரப்படி இப்போ அவ்வளோ சிறப்பான டைம் இல்லை திருமணம் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணது நான் பண்ணியே ஆகணும் அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை இருந்தால் ஒரு நல்ல முகூர்த்தமாக பார்த்து நல்ல உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு நல்ல ஜோதிடர்கிட்ட கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அதே போல் ஆல்ரெடி பிரச்சனையில் போயிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள் இருந்தால் இந்த மாதத்தில் வந்துட்டு ஒரு நல்ல சுமூகமான முடிவு கிடைக்கும். அது சேர்ந்து வாழ்கிறதுக்காக இருந்தாலும் பிரிஞ்சு போகிறதுக்காக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் இது ஆகிற மாதிரி ஒரு முடிவுகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். கவலைப்படாதீங்க. படிப்பில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. இந்த மாதத்தில் வந்துட்டு சுக்கிரன் நீச்சமாக இருக்கார், நாளுக்குரியவர். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து படிப்பில் வந்துட்டு சில சில தடங்கள் சில தடைகள்லாம் ஏற்படும். புதனும் கிரக யுத்தத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கிளாஸ் போக முடியாமல் போகிறது, கிளாஸில் வந்துட்டு ஏதோ சண்டை கிண்டை போட்டு பிரின்ஸிபால் கூப்பிட்டு சஸ்பென்ஷன் பண்ணுறது, இந்த அல்லது வீட்டில் கூப்பிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அதனால் சில சங்கடங்கள், இந்த மாதிரி படிப்பில் வந்துட்டு ஏதோ ஒரு சில அசௌகரியங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்கூலுக்கு ரெகுலராக போங்க. ஸ்கூல் கட்டடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் சின்ன பசங்களாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் ஏதோ ஜாலியாக இது பண்ணலான்ட்டு போய் அது வேறு ஏதோ பிரச்சனையில் நீங்கள் சாட்சி சொல்கிற மாதிரிலாம் சூழ்நிலை வந்துடும். அதனால் ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிட்டு இந்த மாதத்தில் ஸ்கூலுக்கு லீவ் போடுறது, கண்டபடி கட்டடிச்சு சுற்றுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்ய வேண்டாம். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவங்க கூட இந்த டைமில் ரொம்ப ஸ்ரத்தையோடு படிங்க. இந்த டைமில் ஏதாவது பரீட்சைகள் வந்தால் கொஞ்சம் கவனத்தோடு எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த டைமில் நீங்கள் எழுதும்போது சில பல சவால்கள் வந்து எதிர்கொண்டு தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. பிஹெச்டி பண்ணுறதோ பிஜி பண்ணுறதோ அல்லது ஃபாரினில் போய் படிக்கிற மாதிரி இருக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் கும்பத்துக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் படிப்பு விஷயத்தில் மட்டும் சிறு சிறு மன குழப்பங்கள் இருக்கும், படிக்க மாட்டேங்கிறாங்கன்ற கவலை அந்த மாதிரி. மற்றபடி பிள்ளைகளால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இந்த வருஷம் இந்த ஒரு மாதத்தில் இல்லை. கல்யாணமாகி புதிய தம்பதிகள் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிள்ளை பெயர் ஏற்படுவதற்கான அமைப்பு சூப்பராக இருக்குது. காரணம், குரு வந்து அதிச்சார கதியில் இருந்தால் கூட உச்சம் அடைஞ்சிருக்காரு. ஸோ குரு உச்சமடையும் போது சுபத்தன்மை ஏற்படும். புத்திரகாரகன் குரு ஒரு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இப்போ இருக்குது, கவலைப்படாதீங்க.
விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை, 10ஆம் இடம். தொழிலில் வந்துட்டு நல்ல உயரங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு. செய்கிற வேலையெல்லாம் சூப்பராக இருக்கும் சார். இந்த மாதத்தில் வேலை பார்க்குறதோ தொழில்லையோ வேலையெல்லாம் பிஸியாக இருக்கும், நிறைய வேலை இருக்கும், ஹெவியாக இருக்கும், வேலைக்கெல்லாம் குறையே கிடையாது. ஆனால் அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வர்றது தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். வர்றது போகிறது வர்றது போகிறதுன்ற மாதிரி போயிட்டுருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் அதே மாதிரி நீங்கள் புதுசாக ஏதாவது செய்யணுன்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா சப்போர்ட் பண்ணுது. நல்லாவே தைரியமாகவே நீங்கள் பண்ணலாம். நல்ல ஒரு வேலை தொழில் பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை சார், சூப்பராக இருக்குது. கலைத்துறை சார்ந்த நேயர்களுக்கும் சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனாலையும் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால தொழிலில் பெரிய பாதிப்பு வராது. ஆனால் கூட வேலை பார்க்கக்கூடிய பெண் நண்பர்கள் அப்படின்ற அந்த ஆஸ்பெக்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். 6ஆம் இடத்தில் தனாதிபதி உச்சம் பெறுவதால் கடன் லோன்ஸ் இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கலாம். அது ஏதாவது நல்ல தொழில் முயற்சிக்காகவோ அல்லது வேறு ஏதாவது வீட்டில் ஒரு இதுக்காகவோ நீங்கள் கடன் வாங்குறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். கடன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குறது, அந்த மாதிரி ஏதாவது முயற்சிகள் செய்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக செய்யலாம் இந்த மாதத்தில். மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. இந்த மாத இறுதி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்க போகுது. நல்ல அனுகூலமான மாதமாகவே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் எல்லை காவல் தெய்வம் மற்றும் ஆஞ்சநேயர். அனுகூலமான எண்கள் 8, 17 மற்றும் 26. ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கருப்பு. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்கள் உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.